இதுக்கு தான் வந்து பின்னால வந்து வைரமுத்து வந்து என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் குட்டி அழகு அப்படின்னு சொல்லி அழகான வரிகளை வந்து அதுல வந்து வச்சிருந்தாரு.
என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டி.
இருந்தாலுமே இந்த வரியும் நல்லா தான் இருக்கு. சும்மா இருக்க நேரங்கள்ல நீங்களும் இந்த வரியை வந்து அதுல போட்டு பாட்டு பாடி பாருங்க. இனிமையா இருந்துச்சுன்னா மறந்துடாம கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. இந்த பாட்டோட டியூனை கேட்டோடனே டைரக்டர் பாலசேகரன் வந்து ரொம்ப மெய்சிலிர்த்து போனாராம். இதுதாங்க இதுக்கான சுச்சுவேஷன். அவங்க வந்து அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. அந்த லெட்டரை கொடுத்தோடனே ஒரு அப்படியே ஒரு அபரிதமான ஒரு சந்தோஷத்துல ஒரு பாட்டு வருது. அது இந்த பாட்டு தான், கரெக்டா நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருக்காரு அவரை.
இன்றேதான் பெண்ணே உன் முழு பார்வை நான் கண்டேன்.
சும்மா இல்லைங்க, இந்த பாட்டை வந்து எத்தனை முறை கேட்டாலும் திகட்டவே திகட்டாது, மீண்டும் மீண்டும் கேட்க சொல்லும். அதாவது வந்து ஒரு காதலிக்கிறவங்களுக்கு தன்னுடைய காதலி தன்னுடைய காதலை ஏத்துக்கிட்டா அந்த நேரத்துல அவங்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு சுச்சுவேஷனை வந்து அவர் போட்டிருப்பாரு. இந்த பாடல் மட்டும் இல்ல, இந்த பாடல்ல இருக்க வரிகளையும் ஒவ்வொன்றையும் நீங்க கேட்டு பாருங்க. மீண்டும் அந்த காலகட்டத்துக்கே நீங்க வந்து திரும்பி போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு இனிமையான பாடல். இன்று வரைக்குமே வந்து இந்த பாடல் வந்து டிவிலையோ ரேடியோவிலையோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒளிபரப்பப்படும் போது கொஞ்ச நேரமாவது அதை கேட்காமலோ பார்க்காமலோ நம்ம வந்து போக மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு பாடல்.
தொட்ட நேரம் என் முதல் மோட்சம் நான் கொண்டேன்.
எஸ்பிபி அவர்கள் வந்து இந்த பாட்டை பாடியிருப்பாரு. அடுத்த பாடலுக்கான சுச்சுவேஷனை வந்து சொல்றாங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு துள்ளலான ஒரு பாடல் போட்டாச்சு. அடுத்து வந்து ஒரு மெலடி, ஒரு மிக மிக இனிமையான ஒரு மெலடியா இருக்கணும். ஆனா அதே மெலடி வந்து கிளைமேக்ஸ்லயே வருது, ரெண்டு டயத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி, இதுக்காக வந்து ஒரு மூணு டியூனை வந்து அவர் போட்டு வைக்கிறாரு. போட்டு வச்சுட்டு கூப்பிடுறாரு, வாங்க இதை வந்து பாருங்க அப்படின்னு. சரின்ட்டு ஃபர்ஸ்டே வந்து ஆர் பி சௌத்ரி அவர்கள் வந்து பார்த்துட்டு இந்த மூணுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எனக்கு இந்த டியூன் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா வந்து ரொம்ப மெலடியா வந்து இது போகும், அதனால வந்து இந்த டியூன் எனக்கு பிடிச்சிருக்கோன்னே சரி அதையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து டம்மியா ஒரு லிரிக்ஸ் போட்டு அதை வந்து பாடி காமிச்சிருக்காரு. அந்த லிரிக்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதையும் நீங்க வந்து தனிமையில இருக்கும்போது அந்த லிரிக்ஸை போட்டு நீங்களும் பாடி பாருங்க. ரொம்ப அழகான ஒரு லிரிக்ஸ். எந்த பாட்டுக்காக அப்படின்னா ஏன் பெண்ணென்று பிறந்தாய் அப்படிங்கிற ஒரு பாட்டுக்காக.
ஏன் பெண்ணென்று பிறந்தாய்?
அதுல இவர் எழுதின லிரிக்ஸ் என்ன அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன். ஏ ராதா நீ வருவாய் உன் கண்ணன் நான் அழைத்தேன். இதை நான் வந்து வரியா சொல்றேன், அதை நீங்க வந்து பாடி பாருங்க. அதுல வந்து ஏன் பெண்ணென்று பிறந்தாய் அப்படின்னு ஆரம்பிக்கிறது பாத்தீங்களா, அந்த பாட்டுக்கானதுதான். இந்த பாட்டை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வெர்ஷனா இருக்கும், அது வந்து ஒரு லோ வெர்ஷன் மாதிரி போகும். செகண்ட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேடவோ அப்படி போகும். ஃபர்ஸ்ட் வெர்ஷன் பாடினது யாருங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா செகண்ட் வெர்ஷன் பாடினது வந்து உன்னிகிருஷ்ணன். ஃபர்ஸ்ட் வெர்ஷனுமே நிறைய பேர் வந்து உன்னிகிருஷ்ணன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது உன்னிகிருஷ்ணன் கிடையாது, முகமது அஸ்லாம் அப்படிங்கிறவர் பெங்களூர்காரரு. இவர் இதுதான் ஃபர்ஸ்ட் பாட்டா பாடியிருக்காரா அப்படின்னா இதுக்கு முன்னாடியே ரெண்டு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டை நான் சொன்னேன்னா உங்களுக்கு தெரியும். நாட்டாம படத்துல உறவுக்காரே உறவுக்காரே அப்படிங்கிற ஒரு பாட்டு, பூவே உனக்காக படத்துல ஓ பியாரி பானிபூரி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு பாடியிருக்காரு. மூணாவதா தான் வந்து ஏன் பெண் என்று பிறந்தாய் அப்படிங்கிற இந்த பாட்டை அவர் பாடியிருந்தாரு.
முதல் நாள் பார்த்தாய் உறக்கம்.